வணக்கம் மக்களே, ஃபார்முக்கு வரணும், டீமுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு rohit sharma அவரால் முடிஞ்ச எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு நேர்மாறா நம்ம KOHLI என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நியூசிலாந்து அணிக்கிட்ட இந்தியா தோத்ததன் விளைவு இப்போ இந்தியாவை துரதிருஷ்டம் துரத்தி துரத்தி அடிக்குது. இலங்கை அணிக்கு எதிரான ஓடிஐ தொடரை இழந்தது. அடுத்து நியூசிலாந்து தொடர் சொந்த மண்ணுல மூணு டெஸ்ட் தொடரையும் இழந்து ஒயிட் வாஷ் ஆனது. அடுத்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் தொடர்ல தோத்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போக முடியாம போனது. இப்படின்னு இந்தியா தொடர் தோல்விகளை மட்டுமே பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்திய கேப்டன் rohit sharma தன்னோட புவர் ஃபார்ம் காரணமாக அஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து தானே முன் வந்து விலகினாரு. பும்ரா முப்பத்தி ரெண்டு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. rohit sharma வெறும் முப்பத்தோரு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாரு மொத்த டெஸ்ட் தொடர்லயும் ஆடி. இந்த பார்டர் கவாஸ்கர் தொடரை இந்திய அணி இழந்ததுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது rohit sharma மற்றும் virat kohliயோட புவர் ஃபார்ம் தான். rohit sharma முதல் டெஸ்ட்ல ஆடல, அதே மாதிரி அஞ்சாவது டெஸ்ட்லயும் ஆடல. மத்தபடி அவர் ஆடின எல்லா இன்னிங்ஸ்லயும் ஒற்றை இலக்கத்துல தான் அவுட் ஆனாரு. அவர் அதிகபட்சமா எடுத்த ரன்னே பத்து தான். இவர் இப்படின்னா KOHLIயோட நிலைமை அதை விட மோசம். ஏன்னா என்னதான் பெர்த் டெஸ்ட்ல செஞ்சுரி போட்டிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்த டெஸ்ட் தொடர்ல தொடர்ந்து ஆஃப் சைட் பால்ல அவுட் ஆகி வெளியே போனாரு KOHLI. ஒரு முறை ரெண்டு முறைனா பரவாயில்ல, எட்டு இன்னிங்ஸ்ல ஒரே மாதிரி அவுட் ஆயிருக்காரு virat kohli. இப்படி சீனியர் பிளேயர்களான virat kohli, rohit sharmaவே இப்படி மோசமா சொதப்புனா மத்த பிளேயர்களை நம்ம என்ன சொல்றது? இப்போ ஆஸ்திரேலியால இருந்து நாடு திரும்பின உடனே rohit sharma எடுத்த திடீர் முடிவு எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. ஏன்னா ரோஹித் ரஞ்சி டிராபியாட பிராக்டிஸ் பண்ண போனதுதான். rohit sharma அஞ்சாவது டெஸ்ட் தொடர்லயே தெளிவா சொல்லிட்டாரு, அவர் புவர் ஃபார்ம்ல இருக்கிறதுனாலதான் போட்டியில இருந்து விலகி இருக்கிறதாகவும் ஓய்வு முடிவு எடுக்கிற முடிவுல இப்போதைக்கு தான் இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இப்போ இந்தியா அடுத்ததா இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சு டி டுவெண்டி தொடர் மற்றும் மூணு ஓடிஐ தொடரை விளையாட போறாங்க. அடுத்ததா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஐசிசி champions trophy வரப்போகுது. இந்த ஓடிஐ தொடர் சாம்பியன் டிராபிக்கு ஒரு பிராக்டிஸ் மேட்ச் மாதிரி தான் இருக்க போகுது. அதே மாதிரி இதுல செலக்ட் பண்ண ஸ்குவாடு தான் நைன்டி பர்சன்டேஜ் champions trophy தொடருக்குன்னு சொல்லப்படுது. அதனால அதுக்குள்ள எப்படியாச்சும் ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு rohit sharma இப்போ ரஞ்சி ஆட ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ரஹானேவோட சேர்ந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதோட தன்னோட உடல் எடையும் புவர் ஃபார்முக்கு காரணம் அப்படின்றத உணர்ந்த rohit sharma இப்போ ஃபிட்னஸ்லயும் முழு மூச்சா இறங்கிட்டாரு. மும்பைல உள்ள கிரவுண்ட்ல ரோஹித் ஜாகிங் போன வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. rohit sharma இப்படி ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நம்ம virat kohli London பறந்துட்டதா தகவல் வெளியாயிருக்கு. virat kohli கடைசியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் ரஞ்சி கோப்பை ஆடினாரு. அதுவும் அவரோட வீக்னஸ் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை ஓவர் கம் பண்ணி KOHLI வந்தே ஆகணும், ரோஹித் எடுத்த இந்த முடிவை KOHLIயும் எடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் பேசி வரக்கூடிய நிலையில தன்னோட ஃபேமிலியோட KOHLI London போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் இணையத்துல பரவி வருது. இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கான ஸ்குவாட் அறிவிச்ச நிலையில இன்னும் ஓடிஐ தொடருக்கான ஸ்குவாட் இன்னும் அறிவிக்கப்படல. அதே மாதிரி சாம்பியன் டிராபிக்கான ஸ்குவாடும் இன்னும் அறிவிக்கப்படல. இந்த ரெண்டு ஸ்குவாடுக்கான எதிர்பார்ப்பு இப்போ ரசிகர்களுக்கிடையே எகிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.